ஓ, இதனால் தான் கரும்பு சாப்பிட்டவுடன் தண்ணீர் குடிக்க கூடாதோ? இது தெரியாம போச்சே, உடனே மாத்திடுங்க. பொதுவாக இயற்கையான உணவுகளுக்கு சத்துக்கள் அதிகம். அதனால் அதை சாப்பிடும் பொழுது எதை சாப்பிட வேண்டும், எதை சேர்த்து சாப்பிடக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது முக்கியம். கரும்பில் அதிகமாக உள்ள சுண்ணாம்பு சத்து மற்றும் கால்சியம் சத்து வாயில் அதிக வெப்பத்தை ஏற்படுத்தும். இதனால் நாக்கு வெந்து விடுகிறது. கரும்பு சாப்பிட்டதும் உடனே தண்ணீர் குடிப்பது வாயில் ஏற்படும் வெப்பத்தை மேலும் அதிகரிக்க செய்கிறது. இது வாயில் செம்மை மற்றும் எரிச்சலை உருவாக்கும். மேலும் சத்துக்களில் செயல்பாடு தடையுறும். ஆகவே கரும்பு சாப்பிட்ட பின்பு சில நிமிடங்கள் கழித்து தண்ணீர் குடிக்க வேண்டும். கரும்பின் நன்மைகள் குறித்து பார்க்கலாம். இரத்த அழுத்தம் கட்டுப்பாடு. கரும்பில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. உடல் ஆற்றல் அதிகரிப்பு. கரும்பு இயற்கை சர்க்கரையை கொண்டது. உடனடி ஆற்றல் தேவைப்படும் போது கரும்பு நல்ல தேர்வாகும். முரட்டு தோல் மற்றும் கரும்பை சரி செய்தல். கரும்பில் உள்ள சத்து தோலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பிம்பிள்ஸ் மற்றும் கருப்பை குறைக்க உதவுகிறது. இது சிறுநீரகங்களை சுத்தம் செய்ய உதவுகிறது. மஞ்சள் காமாலை நிவாரணம். கரும்பு ஜூஸ் கல்லீரலுக்கு மிகச்சிறந்த மருந்தாக செயல்படுகிறது. இது உடலின் டாக்சின்களை வெளியேற்ற உதவுகிறது. அமிலத்தன்மை குறைப்பு. கரும்பு இயற்கையாக அமிலத்தன்மையை கட்டுப்படுத்தி ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. எலும்பு ஆரோக்கியம். கரும்பில் கால்சியம், பொட்டாசியம், மாங்கனீஸ் போன்ற சத்துக்கள் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகின்றன. கடுமையான இருமலை கட்டுப்படுத்துதல். கரும்பு ஜூஸ் குளிர்ச்சி தருவதால் இருமலை குறைக்கிறது. கரும்பு சாப்பிட்ட பின் உடனே தண்ணீர் குடிக்காமல் குறைந்தது 15 முதல் 20 நிமிடங்கள் கழித்து குடிப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தையும் நலத்தையும் பாதுகாக்க இயற்கை உணவுகளை சரியான முறையில் உட்கொள்வது முக்கியம்.